Hi friends, welcome to Yalin vlogs. ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி நான் வெளியில் போயிருந்தபோது ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ஐட்டம் தாங்க வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Donut தாங்க. Donut வந்து நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. டோனட்டுக்கு அடிமை ஆயிட்டேனே சொல்லலாங்க. எனக்கு அப்படி வந்து அந்த டிஷ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அது உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேங்க. இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த Donut செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் 400 ml, east 4 teaspoon, sugar 16 teaspoon, உப்பு 1.5 டீஸ்பூன், மைதா 1.25 கிலோ, பட்டர் 50 கிராம், முட்டை 5 முட்டை, ஆயிலுங்க. இதெல்லாம் தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாலை நம்ம வந்து காய்ச்சணும். இதை காய்ச்சும் போது வந்து பார்த்திங்கன்னா பால் ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க. ஒரு மிதமான சூட்டில் தான் நம்ம காய்ச்சணும். இப்போ காய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா இதை வந்து ஆற விட்டுறணும். பால் ரொம்ப ஆறிடவும் கூடாது, ரொம்ப கொதிக்கவும் கூடாதுங்க. அப்போ வந்து ஈஸ்ட்டு வந்து ஆக்டிவேட் ஆகாது. இப்போ இந்த ஆறின பாலில் வந்து sugar 8 டீஸ்பூன் அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். 4 டீஸ்பூன் அளவு ஈஸ்ட்டு போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ட்ரையான கிளாத் போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணுங்க. இது வந்து ஹாட்டான பிளேஸில் வச்சிடாதீங்க, வெளிச்சமான இடத்துல தான் வைக்கணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பபிள்ஸ் வருங்க. அப்போ தான் ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆயிருக்குன்னு அர்த்தம். இதிலேயே வந்து 5 முட்டையை வந்து உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பவுலில் நம்ம வந்து மைதா மாவு போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, 1.25 கிலோ மைதானு. அதில் 100 கிராமை மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே இந்த பவுலில் போடலாம். இதில் 1.5 டீஸ்பூன் அளவு சால்ட்டு, 8 டீஸ்பூன் வந்து சுகர் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஆல்ரெடி நம்ம 8 டீஸ்பூன் வந்து அந்த பால்லையே போட்டிருப்போம். மீதி உள்ள சுகரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நம்ம ஆல்ரெடி காய்ச்சின பாலை இதில் ஊற்றி இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இடையில இடையில பட்டரை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. நம்ம 100 கிராம் வந்து எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா தனியாக, அதையும் நம்ம இடையில கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த மாவு வந்து கையில் ஒட்டும், ரொம்பவும் மாவு போட்டுறாதீங்க. அப்போ வந்து Donut வந்து ரொம்ப ஹார்டாயிரும். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து Donut ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. இதை நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இன்னொரு பவுலுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு கிளாத் போட்டு இதையும் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது வந்து 1 hour வந்து க்ளோஸ் பண்ணியே இருக்கட்டும். 1 hour கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவு அப்படியே டபுள் ஆகிடுங்க. இதை வந்து நீங்கள் வந்து லைட்டாக வந்து பிசையுங்க. உள்ளே வந்து காற்று இருக்கும், அது போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். பிசைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் வந்து ரோல் பண்ணி தேவையான ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நார்மலான Donut ஷேப்பில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எப்படி கட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு, அதோட ஷேப்பில் வச்சு நான் கட் பண்ணிக்கிட்டேன். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலில் மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நான் வந்து ஹோல் போட்டுட்டேங்க. இப்படி ஒவ்வொரு டோனட்டாக வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பிளேட்டில் வைக்கணும். அந்த பிளேட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கொஞ்சம் ரா மைதா மாவை போட்டு டஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கட் பண்ண டோனட்லாம் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து கிளாத் போட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஓப்பன் பிளேஸில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து கிளாத் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஆயில் சூடு பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ரொம்ப சூடாகக்கூடாதுங்க. ஒரு மிதமான சூட்டில் தான் நம்ம வந்து சூடு பண்ணணும். இது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம அந்த டோனட் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லி. இந்த பொரிச்ச டோனட் வந்து நாங்கள் வந்து சுகரில் கோட் பண்ணி இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஒயிட் சாக்லேட், டார்க் சாக்லேட் வந்து டிப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து கேரமல் கிளேஸ் பண்ணி சாப்பிட்டோம். நாங்கள் வந்து நார்மல் சுகர் போட்டும் இந்த டோனட் வந்து சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த கேரமல் கிளேஸ் ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டோனட் வந்து செஞ்சு பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்கும்போதே கொஞ்சம் பயத்தோடு தான் செஞ்சேன். ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.